Tamil cinema Kathaigal ரஜினிகாந்த் நடித்த தமிழ் திரைப்படங்கள்: அபூர்வ ராகங்கள், மூன்று முடிச்சு, அவர்கள், கவிக்குயில், ரகுபதி ராகவன் ராஜாராம், புவனா ஒரு கேள்விக்குறி, 16 வயதினிலே, ஆடுபுலி ஆட்டம், காயத்ரி, ஆறு புஷ்பங்கள், சங்கர் சலீம் சைமன், ஆயிரம் ஜென்மங்கள், மாங்குடி மைனர், பைரவி, இளமை ஊஞ்சலாடுகிறது, சதுரங்கம், வணக்கத்துக்குரிய காதலியே, முள்ளும் மலரும், இறைவன் கொடுத்த வரம், தப்புத்தாளங்கள், அவள் அப்படித்தான், தாய் மீது சத்தியம், என் கேள்விக்கு என்ன பதில், பாவத்தின் சம்பளம், ஜஸ்டிஸ் கோபிநாத், பிரியா, குப்பத்து ராஜா, அலாவுதீனும் அற்புத விளக்கும், நினைத்தாலே இனிக்கும், தாயில்லாமல் நான் இல்லை, தர்மயுத்தம், நான் வாழ வைப்பேன், 6லிருந்து 60 வரை, அன்னை ஓர் ஆலயம், பில்லா, நட்சத்திரம், அன்புக்கு நான் அடிமை, காளி, நான் போட்ட சவால், ஜானி, எல்லாம் உன் கைராசி, பொல்லாதவன், முரட்டுக்காளை, கழுகு, தில்லுமுல்லு, கர்ஜனை, நெற்றிக்கண், இராணுவ வீரன், போக்கிரி ராஜா, தனிக்காட்டு ராஜா, ரங்கா, புதுக்கவிதை, நன்றி மீண்டும் வருக, எங்கேயோ கேட்ட குரல், மூன்று முகம், அக்னி சாட்சி, பாயும் புலி, உருவங்கள் மாறலாம், துடிக்கும் கரங்கள், தாய் வீடு, சிவப்பு சூரியன், அடுத்த வாரிசு, தங்கமகன், நான் மகான் அல்ல, தம்பிக்கு எந்த ஊரு, கை கொடுக்கும் கை, அன்புள்ள ரஜினிகாந்த், நல்லவனுக்கு நல்லவன், நான் சிகப்பு மனிதன், உன் கண்ணில் நீர் வழிந்தால், ஸ்ரீ ராகவேந்திரர், யார், Padikkaadhavan, mister Bharat, Viduthalai, Kodaimalai, Maaveeran, Velaikkaran, Oorkavalan, Manithan, Manathil Uruthi Vendum, Guru Sishyan, Bloodstone ஆங்கில படம், கொடி பறக்குது, ராஜாதி ராஜா, சிவா, ராஜா சின்ன ரோஜா, மாப்பிள்ளை, பணக்காரன், பெரிய இடத்து பிள்ளை, அதிசய பிறவி, தர்மதுரை, நாட்டுக்கு ஒரு நல்லவன், தளபதி, மன்னன், அண்ணாமலை, எஜமான், உழைப்பாளி, வீரா, பாஷா, முத்து, அருணாச்சலம், படையப்பா, பாபா, சந்திரமுகி, சிவாஜி, குசேலன், எந்திரன், கோச்சடையான், லிங்கா, கபாலி, காலா 2.0, பேட்ட, தர்பார், அண்ணாத்த, ஜெயிலர், லால் சலாம், வேட்டையன்.
கூலி.